Suresh Mech Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் 2 phase மற்றும் 3 phase control பண்ணக்கூடிய இந்த சூக்கர் ரிலேவுக்கு ரெண்டு விதமான ஒயரிங் கனெக்ஷனை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு விதமான ஒயரிங் கனெக்ஷனையும் இந்த வீடியோவில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.
நண்பா, இந்த சீக்கிய ரிலேவை பற்றி பலவிதமான தகவல்களை ஒரே வீடியோவை இன்புட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ப்ளேபேக்கில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சீக்கிய ரிலே 25 ஆம்ஸில் வேலை செய்யக்கூடியது. இங்கே இருக்கக்கூடிய ரெண்டு பின்னும் நீங்கள் லூப் பண்ணுறது மூலிமா 25 ஆம்ஸ் கிடைக்கும். அதே போல் தான் இந்த பின்னுக்கும் நீங்கள் லூப் பண்ணுறது மூலிமா 25 ஆம்ஸ் கிடைக்கும். ஒருவேளை லூப் பண்ணலை அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாப்செட் பகுதிக்கு 12 ஆம்ஸ் அப்படின்ற கணக்கில் தான் லோடு எடுக்கும். நீங்கள் ரெண்டும் லிங்க் பண்ணுறது மூலிமா 25 ஆம்ஸ் லோடு அவுட்புட்டாக எடுக்க முடியும். நண்பா, இப்போ ரெண்டு விதமான ஒயரிங் நான் சொல்லியிருக்கேன். அதாவது 2 phase நேரத்தில் இந்த ரிலே ஆன் ஆகணுமா, 3 phase நேரத்தில் ரிலே ஆன் ஆகணுமான்னு சொல்லிட்டு. இப்போ ஃபஸ்ட் எடுத்தது 3 phase நேரத்தில் ஆன் ஆகிறத போல் பார்ப்போம். அதுதான் பேசிக்காக அதிகப்படியான இடங்களை யூஸ் பண்ணக்கூடிய ஃபார்மேட்டாக இருக்கும். அதாவது டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணி இதுக்கு கனெக்ஷன் கொடுத்தாலும் சரி, இல்லை டிஓஸ் யூனிட் மூலிமா நீங்கள் கனெக்ஷன் கொடுத்தாலும் சரி, நீங்கள் கொடுக்கக்கூடியதை இன்புட்டுக்கான டேட்டா 12 வோல்ட் அப்படின்றத இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது இந்த சீக்கிரம் ரிலே ஆன் ஆகிறதுக்கு தேவைப்படக்கூடிய வோல்ட்டுன்னு பார்க்கும்போது 12 வோல்ட்டு ப்ளஸ் மைனஸ் இப்படி கொடுத்துட்றீங்க. இப்போது 3 phase நேரத்தில் ஆன் ஆகிறது அப்படின்றது எப்பயுமே நம்ம கொடுக்குற ஃபார்மேட்டு. அதாவது நீங்கள் எந்த ஃபார்மேட்டில் கொடுத்தாலும் அதுக்கான அவுட்புட் பின் அப்படின்றது இதுதான். அதாவது RYBன்னு சொல்லக்கூடிய கட் ஆஃப் பேஸில் பி பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொடுப்பாங்க. கெப்பாசிட்டருக்கான பவர் இங்கே கொடுப்பாங்க. அதாவது 3 phase நேரத்தில் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் ஏடிஓசி யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை அதர் யூனிட் யூஸ் பண்ணாலும் சரி, 3 phase நேரத்தில் உங்களுக்கு பவர் ஆன் ஆகணும் அப்படின்னா 3 phase நேரத்தில் உங்களுக்கு ஆன் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நார்மலி ஓப்பனாக இருக்கக்கூடிய பகுதி இப்போ நார்மலாக க்ளோஸ்டாக மாறும்போது, அதாவது 3 phase நேரத்தில் நீங்கள் ஆன் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இதுக்கான பவர் இங்கே 3 phase நேரத்தில் வரும்போது நார்மலி ஓப்பனாக இருக்கக்கூடியது நார்மலி க்ளோஸ்டாக அப்படி மாறும். மாறும்போது இங்கேருந்து வரக்கூடிய பவர் கீழே இருக்கக்கூடிய நாப்செட் வழியாக போய் இங்கே இருக்கக்கூடிய அவுட்புட் டெர்மினல் வழியாக அவுட்புட் ஆகும். இதுதான் ரெகுலராக இருக்கக்கூடிய கனெக்ஷனு. ரெகுலராக இருக்கக்கூடிய கனெக்ஷனில் இங்கே பவர் இன்புட்டை கொடுக்குறோம், இங்கே கெப்பாசிட்டருக்கான கனெக்ஷனை கொடுக்குறோம். அதே உல்டாவாக பார்க்கும்போது 2 phase நேரத்தில் ஆன் ஆகணும் அப்படின்னா யூத்துக்குள்ளே வந்துட்டு பவர் இன்புட்டை கொடுக்கணும், இங்கே கெப்பாசிட்டருக்கான கனெக்ஷனை கொடுக்கணும். அதாவது இங்கே இருந்தது இங்கே, இங்கே இருந்தது இங்கே அப்படி கொடுக்குறீங்க. இப்போ 2 phase நேரத்தில் ஆன் ஆகும்போது அப்படின்னா உங்களுக்கு வழக்கம் போல் 3 phase இருக்குது அப்படின்னா இந்த பின் எப்பவுமே மேல் பகுதியில், அதாவது நார்மலி க்ளோஸ்டுங்கன்ற பகுதியில் ஒட்டி தான் இருக்கும்.
ஒட்டி இருக்கும்போது 3 phase அப்படின்ற பவர் வரும்போது நேரடியாக அங்கேருந்து வரக்கூடிய பவர் அந்த நாப்செட் வழியாக அவுட்புட் டெர்மினலில் கீழே அவுட்புட் ஆகிடும். உங்களுக்கு 2 phase நேரத்தில் அப்படின்னா இங்கே கெப்பாசிட்டருக்கான பவர் கொடுத்துருப்பீங்க. அப்போ 2 phase நேரத்தில் இதுக்கான பவர் இன்புட் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இந்த நாப்செட் பகுதி கீழே இழுத்து பிடிக்கும். கீழே இழுத்து பிடிக்கிற பட்சத்தில் 2 phase, அதாவது ஸ்டார்டிங் கெப்பாசிட்டர் ரன்னிங் கெப்பாசிட்டருக்கான பவர் இந்த பின் வழியாக இப்படி அவுட்புட் ஆகும். அதாவது நார்மலி ஓப்பனாக இருக்கக்கூடிய பகுதி க்ளோஸ்டாக மாறி அது வழியாக அவுட்புட் ஆகும். இப்படி தான் அதுக்கான பவர் இன்புட் கொடுக்கணும். இது வந்துட்டு ஏடிஓசி யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். மார்க்கெட்டில் நிறைய யூனிட் நிறைய விதத்தில் இருக்குது. இப்போ இந்த ஏடிஓசி யூனிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 phase நேரத்தில் ஆன் ஆகணுமா 3 phase நேரத்தில் ஆன் ஆகணுமான்னு சொல்லும். 3 phase நேரத்தில் ஆன் ஆகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சொன்ன ஃபார்மேட் இப்படி, 2 phase நேரத்தில் ஆன் ஆகணும் அப்படின்னா ரெண்டாவதாக சொன்ன ஃபார்மேட் இதுதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஒருவேளை புரியலன்ற பட்சத்தில் வீடியோவை ஒரு முறை ரிவ்யூ பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பல விதமான தகவல்கள் புரிய வரும். ஒருவேளை புரியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக என்னால் புரிகிற விதத்தில் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பல விதமான அப்டேட்டை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.